My three ads குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். நண்பர்களே, புதியதொரு விஷயம் என்னவென்றால் அப்டேட் எதுவும் வந்துள்ளதா? நிச்சயமாக வந்திருக்கு. இந்த வாரம் பே அவுட்டு இன்றைக்கே போட்டாச்சு. கோல்டு மெம்பருக்கு இன்றைக்கே போட்டாச்சு. இது ரிசீவ் பேங்கில் ரிசீவ் ஆகி உங்களுக்கு மெசேஜ் கிரெடிட் ஆகிற டைம் நாளைக்கு இரவுக்குள்ளே, திங்கட்கிழமை மாலைக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும். அப்படி ஒரு சில பேருக்கு லேட்டானாலும் செவ்வாய்க்கிழமைக்குள்ளே கண்டிப்பான முறையில் எல்லோருக்குமே வந்துடும். அப்படி வருகின்ற பட்சத்தில் வருகின்ற சனிக்கிழமைக்குள் டைமண்ட் மெம்பருக்கு போடலாமா அல்லது குரோன் மெம்பருக்கும் சேர்த்து போடலாமா என்கிற விஷயத்தை நமது எம்டி அவர்கள் வருகின்ற இன்னும் ஒரு மூணு நாள் நாலு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக வீடியோவில் வருவார். ஒரு நல்லதொரு செய்தியை கண்டிப்பாக சொல்லுவார். அது வரைக்கும் உங்கள் டவுன்லைனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்லிடுங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. டைமண்ட் மெம்பருக்கு, அதாவது கோல்டு மெம்பருக்கு இந்த வாரம் போட்டாச்சு, ஆல்ரெடி போட்டாச்சு. வருகின்ற சனிக்கிழமைக்குள்ளே டைமண்ட் மெம்பருக்கு போடுவாங்க. அடுத்து குரோன் மெம்பர் தான். ஓகேங்களா? இந்த பேவுட் சிஸ்டம் ஒரு சின்ன கரெக்ஷன் மூலியமாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த டேட்டில் வரும், அந்த டேட்டில் வரும் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து எம்டி சார் வீடியோவில் வருவார். இவர் இவருக்கும் கொஞ்சம் சட்ட சிக்கல்லாம் நிறையா இருக்குது. நிறுவனத்தின் மேலே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கேஸ் பக்கம் போட்டிருந்தாங்க. அது வந்து ரெண்டு கேஸ் டிஸ்போஸ் ஆயிருச்சு. இன்னும் அது ஏறிங்க வந்திருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எம்டி சார் இன்னும் பல வேலைகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த டிஸ்கஷனில் கேஸ் ஃபைலில் இருக்கும்போது வெளி உலகத்தில் வெளி நபர்கள் கூட கொஞ்சம் கான்டாக்டை குறைச்சிக்கங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சட்ட ஆலோ ஆலோசகர் மூலியமாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இவங்களும் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த சட்ட சிக்கல்லாம் முடிஞ்ச உடனே எம்டி சார் எப்பயும் போல் மறுபடியும் ஃப்ரீயாக வருவார். இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் ஒரு இரு நாட்களுக்குள்ளே எம்டி சார் வீடியோலேயே வருவார். ஆடியோ மூலியமாக உங்ககிட்ட பேசுவார். அது போக இன்னொன்று பிஸ்னஸ், நம்ம செய்கிற பிஸ்னஸ் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களா, இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து தெரியாமல் யாரோ ஒருத்தர் மூலியமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறத விட நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு ஓயமாக சேர்ந்து ஓயமாக, அதாவது விளம்பரம் பார்த்தா காசு, யாருக்கு காசு, யாருக்கு விளம்பரம் பார்த்தா காசு வரும், யாருக்கு கொடுக்க முடியும், அப்படியே கொடுத்தா எவ்வளோ கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்குள்ள மக்கள் மத்தியிலையும் அல்லது யூடியூப் வாயிலாக பல விஷயங்கள் மூலியமாக எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? விளம்பரம் பார்த்தா எப்படிப்பா காசு கொடுப்பேன்? கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஏழு ரூபா வரைக்கும் கொடுக்க முடியும். அதன் மூலியமாக சில பேர் காண்பிக்கிறதுக்காக, அதாவது அவருடைய வியூவர்ஸ் கூட கூட அவருடைய டீம் டவுன்லைனை கூட கூட அவருக்கும் எவ்வளவு கொடுக்கலாங்கிறது கம்பெனி தீர்மானிக்கும். கம்பெனி தான் இன்றைக்கி அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து gold ambassador, diamond ambassador and crown ambassador. ஓகேங்களா? அம்பாசிட்டருங்கிறது என்ன ஒரு வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்குள்ள என்ன சொல்கிறது, இன்றைக்கி ஜெனரேஷனுக்கு அம்பாசிட்டர்னு சொன்னா நான் வரும். இது வந்து என் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமாக. ஓகேங்களா? நான் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து நான் என்னுடைய கிளையன்ஸ்க்கு நான் சப்ளை பண்ணுறேன். அதன் மூலியமாக அவங்க அவங்களுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு முன்னேறுவதும் அவங்க கையில் தான் இருக்குது. இல்லை நாம மட்டும் வாங்குறதும் நம்ம கையில் மட்டும் தான் இருக்குது. இல்லை நாம மட்டும் உட்காந்து வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கம்பெனியும் வளராது, நாமளும் வளர முடியாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் டவுன்லைனில் க்ரௌனாக கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இல்லை டைமண்டாக கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. கோல்டு மெம்பராக கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இல்லை சில்வர் மெம்பராக கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. பிஎம்மாக கொண்டு வந்தாலே போதும். உங்களுடைய முயற்சி அவர்கள் பிஎம் ஆக்கிவிடுவது மட்டும்தான். அதுவும் அவர் விருப்பப்பட்டால். அதோட நம்ம வேலை முடிஞ்சு. அடுத்து அவருக்கு விருப்பப்பட்டால் அவர் ஜாயின் பண்ணுறாரு, இல்லையா அப்படியே பயன் பண்ணட்டும், ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எந்த இடத்துலையும் நம்ம நிறுவனத்தை சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் எங்கள் எடுத்து சொல்லவும் இல்லை. நம்ம நிறுவனத்தை யாருமே சொல்லலை.
அவருக்கு தேவைங்கும் போது அவர் கட்டாய கட்டாயமாக எடுக்கணும்னு நினச்சாருன்னா அவர் எடுக்கலாம். நிறுவனம் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுங்கள், அதில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படிங்கிற விஷயத்த யாரும் சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா சில நேரங்களில் இந்த மாதிரி நேரங்களில் அவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுவீங்க. உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சிருக்கு, இந்த கம்பெனி சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு இடத்துல பிளான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நீங்கள் பிளான் எடுத்துருக்கீங்க. பட் உங்கள் டவுன்லைனில் ஒவ்வொருத்தர் சேர்க்கும் போதோ சொல்லி சேருங்க. அப்படி சேர்க்கணுமாங்கிறது கட்டாயம் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலை மட்டும் என்ன, பிஎம் மெம்பர் அதிக மெம்பர் போடுங்க. அதிக மெம்பர்கள் சேர்ந்தாங்க அப்படின்னா அதிகம் பேர் வாங்கலைனாலும் அதில் பாதி பேர் உங்களுக்கு டவுன்லைனில் நம்ம MYV three R ஸ்டோரில் பண்ண பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கு ஒரு ஒரு கமிஷனாகவும் அவங்களுக்கு ஒரு கமிஷனாகவும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேருக்கு ஒருத்தர் வாங்குறது மூலிமா பன்னெண்டு பேருக்கு கமிஷன் கொடுக்கறதுக்கு கம்பெனி திட்டம் வகுத்து வச்சிருக்கு. ஓகேங்களா? இதை பயன்படுத்தி எல்லோரும் சிறப்பாக பண்ணுங்கள். நீங்கள் பிஎம் மெம்பரை கொண்டு வாங்க. அவங்களுக்கு தேவைங்கும் போது அவங்க ஆயிக்கிறட்டும். யாரையுமே கட்டாயப்படுத்தாதீங்க. யாருக்கிட்டையுமே முன்னின்று இதை வந்து செய்யுங்க அதை வந்து செய்யுங்கன்னு சொல்லாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா நூறு பேருக்கு மேலே நீங்கள் சொல்லுங்கள், பிஎம்ஐ கொண்டு வாங்க. அவங்களுக்கு எப்போ தேவையோ அவங்க வரட்டும். இதில் எங்கே கட்டாயம் இருக்குது, எங்கே பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு, எங்கே யார்கிட்ட என்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம், அப்போ தான் நாம சொல்கிறதுக்கும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நாமளும் கரெக்டாக நடக்கிறோங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதத்தையும் நாம சட்ட வல்லுநர்கிட்டையும் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக கரெக்டாக கம்பெனி கொடுத்துருக்கு. இது சிறப்பாக பண்ணுங்கள். சிறப்பாக பண்ணுற அனைவருக்கும் என் சிறப்பான நல் வாழ்த்துக்கள். நலமுடன் இருப்போம், நலமோடு வாழ்வோம், என்றும் சிறப்பாக இருப்போம். நம்பிக்கையுடன் ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணும். ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ வேணாலும் யோசிக்கலாம். பட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா முழுமையாக இறங்கி நம்பிக்கையோட பயணம் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தடுத்து எம்டி சார் வீடியோவில் கேட்போம். வாழ்த்துக்கள், நன்றி. ஓகேங்க சார், ரொம்ப நன்றி sir. Thank you madam. Okay madam.
மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாரையும் கட்டாயப்படுத்தி இணைக்கவோ சேர்க்கவோ அனு நிறுவனமும் அனுமதிக்காது, நீங்களும் அனுமதிக்க வேண்டாம். விருப்பம் இருந்தால் வரட்டும். அதே நேரத்தில் நமது இந்த ஆப்ஷன் மீண்டும் தொடரணும் அப்படின்னா டைரக்ட் லைனில் எத்தனை பேர் வேணாலும் சேர்க்கலாம், யார் வேணாலும் சேர்க்கலாம். பதினெட்டு வயசுக்கு மூ மூத்து இருந்தாங்க அப்படின்னா எத்தனை வயசு ஆனாலும் அவங்களுக்கும் நம்ம கம்பெனி நிறுவனம் வாய்ப்பு கொடுத்துருக்கு. தொடர்ந்து பயணிங்க. பயணிக்கிற அனைவருக்குமே ஒரே ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுங்க, புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். கற்றுக்கங்க, எவ்வளோ வேணாலும் கற்றுக்கலாம். பட்டு கற்றுக்கிட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து இதை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தான் எடுக்கிறோம். அதை டிஸ்கஸ் பண்ணி கரெக்டாக எடுங்க. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறுவனத்தில் வந்து இது வரைக்கும் நிறையா சம்பாரிச்சவங்க நிறையா பேர் இருக்கலாம். பட்டு இன்றைக்கி சேர்ந்தவங்களாக இருந்தாலும் உங்களுக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஓகேங்களா? ஒரே ஒரு இடத்துல வந்து நம்ம அந்த கிளியரன்ஸாக தெரியல, ஆனால் சொல்லப்படி போனால் நம்ம ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த பிளானை எடுத்ததுனால இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்புனால நாம் என்ன செஞ்சோம், இதை ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிங்க. இதுக்கு மேலே சிறப்பாக பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. ஓகேங்க சார், வாழ்த்துக்கள், நன்றி.